நாங்கள் போனது தான் வைகுண்ட ஏகாதசி பெருவிழான்னு பார்த்தா சொர்க்கவாசல் திறப்பு விழா. கூட்டம்னா கூட்டம், ரெண்டு கியூவாக நிற்கிது. நாங்கள் நிற்ச கியூ வந்து 20 ரூபா டிக்கெட்டு. ஃப்ரீ தரிசனத்தில் கியூன்னா கியூ நிற்கிது. இந்த பக்கம் பார்த்தா விஐபி தரிசனம். நாங்கள் போனது வந்து 20 ரூபா டிக்கெட்டு. கூட்டம்னா கூட்டம் இருக்கிறாங்க. க்யூ போயிட்டே இருக்குது. எப்போ சாமி பார்ப்போம், எப்போ சாமி பார்ப்போம்னு பார்த்தா அது க்யூவாட்ட போயிட்டே இருக்குது. நெருக்கினே இருக்கிறாங்க கூட்டத்தை. சைடு கேப்பில் நாங்களும் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே முன்னாடி போயிட்டுருந்தோம். இது அந்த தூண் சொல்லுவாங்க. உள்ளே போனால் தான் பெருமாள் சாமி பார்க்க முடியும். உள்ளே ஆனால் ஃபோட்டோ எடுக்க விடலை. என்ன போனதுக்கு சாமி கும்பிட்டுட்டு லட்டும் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு ஷாப்பிங் பண்ணிவிட்டு வந்துட்டோம். கண்டினியூ வீடியோ அடுத்து பாருங்கள், ஷாப்பிங் வீடியோ வரும்.
இப்பதான் அருள் போறாரு.